வணக்கம், சாரதா சுப்பிரமணியம் பேசுகிறேன்.
வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்ணன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
நம்ம சென்ற எபிசோடுகள்லாம் நீரில் இருக்கிற தெய்வங்களை தான் பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். பிள்ளையார்லேருந்து சிவன் வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போது நவகிரகங்கள் தண்ணியில் இருக்கிறத பார்க்க போகிறோம். எல்லாம் அநேகமாக தமிழ்நாடு, வட மாநிலம், எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தில் இருக்கிறவங்களும் இதை கண்டிப்பாக பார்த்துருப்பா. இதை ஏன் இதோடு நான் சேர்த்து உங்களுக்கு எல்லாம் பார்த்த இடம் அப்படின்னு காரணம் சொன்னாலும், நவகிரகங்கள் வந்து ஜலத்திலேயே மூழ்கி ஆண்டு கணக்காக ராமாயண காலத்துலேருந்து அது அப்படியே இருக்குது அப்படின்னா அது ஒரு அதிசயமானது. உருவம் இல்லை. எங்கே இருக்குன்னா ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும். தே இது தேவிப்பட்டினம்ங்கிற இடத்துல. உங்களுக்கு அங்கேருந்து போகிறதுக்கு வண்டி, ப்ரைவேட் டாக்ஸி, ஆட்டோ மற்றும் மற்றும் பஸ்ஸு எல்லாமே இருக்குது. காலையில் கொஞ்சம் சீக்கிரமே போயிடணும். காரணம், சமுத்திரம் அலை வந்து அந்த நவபாஷாணமாக உள்ள அந்த நவகிரக மூர்த்தங்களை கொஞ்சம் மூழ்கிடும். ஃபுல்லாக ஒரு அரை தான் பார்க்க முடியும். அதாவது ராமர் வந்து இது எப்படி இதோட இது என்ன வரலாறு என்னென்னா, ராமர் வந்து இது ராவணன் கிட்ட போய் சீதையை மீட்டுண்டு வரத்து போகிறது சிவபூஜை செஞ்சு நவகிரகத்துக்கும் பூஜை பண்ணணுன்ட்டு இங்கே வந்து நவபாஷாணம்னால ஒன்பது நவ நவகிரகங்களையும் பிடிச்சு அப்படியே அங்கேயே ப பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணிட்டு கடல் அலைகளை ரொம்ப சீற்றமாக இருக்க வேண்டாம், சாந்தமாக இருங்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி பூஜை பண்ணிட்டு கிளம்பினாதாக ஐதீகம். அந்த இடத்துல நவகிரக பூஜை பண்ணுறதுக்கு, நவகிரகத்துக்கோட பிரார்த்தனையை நிறைவேறத்துக்கு மேலாலையும் நம்ம கோவிலில் போய் முதல்ல எந்த கோவிலுக்கு போனாலும் பிள்ளையார், முருகன், அம்பாள், சுவாமியெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் நவகிரகத்தை சுற்றிட்டு தானே நம்ம வருவோம். அதே போல் நம்மள எபிசோட்லையும் நம்ம எல்லாரையுமே வரிசையாக பார்த்துட்டு இப்போ நவகிரகத்துக்கிட்ட நம்ம போகிறோம். இந்த இது வந்து கொஞ்சம் கடல் உள்ளே கொஞ்சம் இறங்கி போகணும். கொஞ்சம் அந்த இடம்லாம் ஈரப்பதமாக இருக்கும், பார்த்து போகணும். அதில் போய் நம்ம நம்மளும் வந்து இடுப்பளவு தண்ணியில் நின்றுண்டு அந்த இது நவகிரகத்தை இது மேலே கீழே எந்த ஜலத்தை அப்படியே அந்த கடல் ஜலத்தை எடுத்து அது மேலே விட்டுட்டு கும்பிட்டுட்டு வரலாம். தெரிஞ்ச நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லலாம். கோளறு பதிகம் அதுவும் சொல்லலாம். இது வந்து பரிகார ஸ்தலம்.
ராமேஸ்வரமே ஃபுல்லும் நமக்கு பரிகார ஸ்தலம். நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுன்னா இந்த இடத்துல போய் கொடுக்குறா கொடுக்கலாம். அப்புறம் குழந்தைகளோட திருமண தடை நீங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நவகிரகங்கள் வந்து வலம் வந்துட்டும் நம்ம வணங்கி வந்தோம்னா நமக்கு நல்லதே கிட்டும் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம். அதனால் கண்டிப்பாக ராமேஸ்வரம் போனால் இதுக்கு போய் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. போயிருப்பா, நிறையவே போயிருப்பா. இருந்தாலும் இந்த நம்மளோட இந்த நீர் ஸ்பெஷல் டூர் நம்மளோட Seeds Channel நம்மெல்லாம் போயின்னு இருக்கோம் இல்லையா, அதனால் இது வந்து இந்த இதை நானும் இதை சேர்த்துண்டு போட்டேன். ஏன்னா கொஞ்சம் நவகிரகத்தோடு இருக்குது, அதோட அழகாக சேர்ந்து வருது. அதனால் உங்களுக்கு இதை போட்டேன். போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. அடுத்த எபிசோடில் இன்னொரு ஒரு அதிசயமான ஒரு இதோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.